அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் இட்லிக்கு சூப்பரான ஒரு பொடி தாங்க இன்றைக்கி செய்ய போகிறேன். நிறைய நம்ம வந்து பொடி செஞ்சுருக்கோம். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் இந்த மாதிரி எல்லா பொருளும் சேர்த்து செஞ்சு பாருங்களேன். கூடவே 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இப்போ அதுக்கு வந்து ஒரு பேனில் ஒரு 3/4 கப்பு அளவுக்கு இருக்குங்க வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு தாங்க இருக்கும். அது எல்லாத்தையும் ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சு நம்ம வந்து வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துடலாம். நீங்கள் எந்த பொருளுமே நம்ம வறுக்கும் போது கருகி விட்டுறதை நீங்கள் செய்யுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து கொட்டி வச்சிடலாங்க. இப்போ அதே பேனில் ஒரு கப்பு ஃபுல்லாக நான் வந்து கடலை பயிர் சேர்த்துருக்கேன். உளுந்து வந்து ஒரு 3/4 கப் சேர்த்துருந்தேன். இதே மாதிரி ஒரு கப்பு நான் வந்து கடலை பயிர் சேர்த்துருக்கேங்க. கொஞ்சம் 2 ஸ்பூன் அளவுக்கு தான் வந்து கூடுதலாக நம்ம அந்த கடலை பயிர் போடும்போது உங்களுக்கு வந்து டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். அதையும் நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்துட்டு அதையும் பிளேட்டில் கொட்டி வச்சிடலாம். அதே மாதிரி ஒரு கப்பு அளவுக்கு நான் வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேங்க. இதை வந்து வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க. பொட்டுக்கடலையும் இந்த மாதிரி கலர் மாறுற வரைக்கும் அதே எல்லாத்தையும் எல்லா பொருளையும் நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு நம்ம வந்து வேர்க்கடலை சேர்த்து அதே மாதிரி இதையும் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். இது வந்து வறுத்த வேர்க்கடலை தான் இருந்தாலும் தோலெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு ரிமூவ் பண்ணி எடுக்கிறதுக்கோசரம் நான் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இதை வந்து வேர்க்கடலையே வறுத்துட்ருக்கிறேன். பாருங்கள், அப்படியே வச்சு நீங்கள் கரண்டியால் அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கனாலே தோல் ஓரளவுக்கு நான் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு தான் இப்போ வந்து சேர்த்துருக்கேங்க. இப்போ அதுலேயே ஒரு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதையும் கலர் மாறுற அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் வறுத்துக்கலாங்க. நம்ம சேர்க்குற பொருள் எல்லாத்தையும் நீங்கள் இந்த மாதிரி கரெக்டாக பார்த்துக்கிட்டு நீங்கள் அந்த மாதிரி இட்லி பொடிக்கு சேர்த்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து சொல்லவே தேவையில்லை. நம்ம நார்மலாக செய்கிற இட்லி பொடியை விட அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. இப்போ அதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கேன். 3/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து மிளகு சேர்த்துக்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறோன்னாக்கா மிளகு வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம காஞ்ச மிளகாயெல்லாம் சேர்க்க போகிறோங்க. அதனால் காரம் உங்களுக்கு கூடுதலாக ஆயிடுச்சுனாக்கா பிள்ளைங்களும் சாப்பிட மாட்டாங்க. இப்போ இதில் வந்து ஒரு 12 காஞ்ச மிளகாய் இருக்கும். அந்த காம்பு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் வந்து வறுத்துட்ருக்குறேங்க. காரம் உங்களுக்கு உங்கள் வீட்டில் எப்படி சாப்பிடுவாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி நீங்கள் வந்து சேர்த்துக்க வேண்டியதாங்க. பாருங்கள், இதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டேன். அதையும் கொட்டி வச்சுலாம். இப்போ ஒரு மீடியம் சைஸ் பூண்டு இருக்குங்க. தோலெல்லாம் எதுவுமே நான் எடுக்கல, அப்படியே தோலோடையே போட்டு இதையும் கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்க வேண்டியதுதான். பூண்டு நம்ம எதுக்கு சேர்க்குறோன்னா உங்களுக்கு வந்து செரிமானத்தன்மையாகுங்க. நமக்கு வந்து வாயுலாம் நல்லா பிடிப்புலாம், வாயு பிடிப்புலாம் நமக்கு அந்த பூண்டில் வந்து போகும். ஒரு கொத்த அளவுக்கு நம்ம வந்து கருவேப்பிலை மட்டும் லேசாக வறுத்து அதோடு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நான் வந்து ஆற வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா ஆறுனதும் எல்லாத்தையும் நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறேங்க. இப்போ இந்த சமயத்தில் நான் வந்து பெருங்காய தூளாக தான் போட்டுட்ருக்கேன். உங்கள்கிட்ட பெருங்காயம் கட்டி பெருங்காயம் அப்படி இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் எல்லா பொருளும் வறுக்கும் போது அதோடய சேர்த்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் தூள் பெருங்காயம் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் தூள் உப்பு சேர்த்து நம்ம எல்லாத்தையும் அரைச்சிட வேண்டியதாங்க. நல்லா கொஞ்சம் நைஸாக நீங்கள் வந்து அரைச்சிருங்க. உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம பத்தலை அப்படின்னாக்கா நீங்கள் லாஸ்ட்டாக கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். கூட ஆகிடுச்சுன்னா அப்புறம் ஒன்றும் செய்ய முடியாது. டேஸ்ட்டு நமக்கு வந்து ஃபுல்லாக மாற்றி விட்டுரும்.
பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி நான் வந்து ஆற வச்சுட்டு போகிறேங்க. கையால் இப்படி எடுத்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு நைஸான கன்சிஸ்டன்சிக்கு தான் நான் வந்து அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி அரைச்சா தான் நம்ம வந்து எண்ணெய் போட்டு சாப்பிடும்போது சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஏன்னா நம்ம அரைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் லேசான சூடாக இருக்கும். நம்ம அதனால் பிளேட்டில் கொட்டி ஒரு கரண்டியில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. எந்த ஒரு கட்டிகள் இல்லாத. நல்லா ஆறுனதும் ஒரு ஏர்டைட் பாட்டிலில் எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இது வந்து 1 மந்த்து கூட வருங்க. அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கூட 2 இட்லி கூட வந்து சாப்பிடுவாங்க. சாஃப்டான ஒரு புசு புசுன்னு ஒரு தோசைக்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த நல்லெண்ணெய் சேர்த்து இந்த தூளோடு சாப்பிட்டு பாருங்களேன். எந்த சட்னியுமே நமக்கு வந்து தேவைப்படாது. இன்றைக்கி வந்து ஒரு சாஃப்டான இட்லியோடு தான் இன்றைக்கி வந்து இந்த தூளை சேர்த்து நம்ம வந்து சாப்பிட போகிறோம். ஒரு 2 ஸ்பூன் தூள் சேர்த்து அதில் நல்லெண்ணெய் சேர்த்து நீங்கள் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டு சாப்பிட்டு பாருங்களேன். அடடா, என்ன ஒரு சுவையாக தரமாக இருந்துச்சு. நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் நீங்கள் இதே மாதிரி எல்லா பொருளையும் சேர்த்து கரெக்டாக நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். இந்த தூளுக்கு ஒரு சாஃப்டான தோசை கூட அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம்.